அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்து சுவையான தொதல் செய்வது எப்படி என்று பார்ப்போமானால் தேவையான பொருட்கள் அ, அரை கிலோ அரிசிமா அ, அஞ்சு தேங்காய் அ, அரை கிலோ சீனி கால் கிலோ சர்க்கரை நூறு கிராம் கச்சான்.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்து தொதல் செய்வதற்காக வந்திருக்கின்றோம். பாருங்கள் தேங்காய். முதலாவது தேங்காயை வந்து நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். நல்ல அடப்பமான அதாவது நல்ல எண்ணெய் தேங்காய்களை தெரிவு செய்திருக்கிறோம்.
அடிச்செடுத்த தேங்காய்.
கள்ளத்தேங்காய்.
தேங்காய் திருவதற்காக சிறந்த பயிற்சி பெற்ற ஒருவரை நாங்கள் நிபுணர். இவர் வந்து அஹ், கொழும்பிலே வந்து தேங்காய் திருவல் போட்டியிலே நவராத்திரி தினத்தில் நடைபெற்ற போட்டியில் பங்கு பெற்றியவர் என்பது தெரிகின்றது.
இன்றைக்கு தொதல் செய்வதற்காக வந்துள்ளோம்.
இது தேங்காய் பூ.
தேங்காய் திருவல்.
இப்போது தொதல் செய்வதற்கான அடுப்பொன்றை தயார் செய்திருக்கின்றோம். காற்று காலம் என்பதாக இயற்கையான இடங்களில் இல்லாமல் கொஞ்சம் ஒடுக்கமான குசினிக்குள்ள வந்திருக்கின்றோம்.
வாளிக்குள்ள தண்ணி.
புல்லா தண்ணி.
காய வச்சிருக்கிற பிறகு.
காஞ்ச விறகு.
மூன்று கல்லு அடுப்பு.
முக்கோண அடுப்பு.
கல்லு வைக்காத அடுப்பு.
இல்ல இல்ல கல்லு வச்ச அடுப்பு.
எனக்கு வருது சிரிப்பு.
வறுத்த கச்சான்.
வறுக்கிறதுக்கு தேவை மச்சான் நாங்க கேவலப்பட விரும்பல.
மச்சான். இப்படி சொல்லாதீங்க. உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு தேவை. சரியா? அய தொடர்கின்றதுக்காக நாங்க என்ன செய்யறோம்டா வெளிநாட்டுல இருந்து என்ன செஞ்சிருக்கிறோம் தாக்கியிருக்கிறோம் ஒரு ஆள்.
தொதலுக்காக வெளிநாட்டிலிருந்து தொதல் தொதலுக்காக வெளிநாடு
அமெரிக்கால இருந்து தாக்கியிருக்கிற மாட்டேங்க பார்க்கணும். அவருடைய திறமை.
அமெரிக்கா இல்ல அமெரி இல்ல இவர் அமெரிக்காண்ட அமெரிக்காண்ட வெச்சு பூச்சி இவர் வெச்சு பூச்சி
வந்த உடனேயே போனத்தான் நோண்டுவார். போன் நோண்டினாலும் என்ன செய்வாருண்டா? ஆஹ் என்ன செய்வார் ஆள்? கட்டாயம் தொழிலங்களுக்கு கிண்டி தருவார். யோசிக்காங்க. வறுத்த ஏலக்கா.
ஏலக்க இது ரொம்ப சுவையக்க
இது ரொம்ப சுவையக்கா செய்கிறது அகிலக்கா.
கசக்கி புழிந்த பால்.
கசகி புளிஞ்ச பால். நல்ல அரிசி மாவை கலக்கவும்.
நன்றாக கலக்கவும். கலக்குபவர் அருணன். நன்றாக கலக்கப்பட்ட அரிசி மாப்பால்.
புதுசா வந்த ஐங்கரன் அமுக்கி போட்ட சக்கரை
சக்கரை. இவர்தான் நந்தாங்கிறனா சொல்லுங்கடா.
கொதித்த மாவுக்குள் ஐங்கரன் போட்ட சக்கரை.
கின்றது அகிலன். மூத்த காட்டுற அகிலன். ஆ இவர்தான் அகிலனா? அடுப்பு ஊதுறது அருணன். கின்றது ஆ ஆ.
அ, அ. இனி ஓடுறது எங்கட இனிப்பு.
அடுப்பு அடுப்புக்குள்ள நெருப்பு கின்றவருக்கு வருது கடுப்பு.
கிண்டுறவருக்கு வருது பெரிய கடுப்பு.
அவர்தான் அகிலன் பெரிய பருப்பு.
இந்த சட்டிக்குள்ள கிடக்கிறத வந்து இதண்டி விடுங்கோ இதண்டி.
இதண்டி விடுறது இதண்டி நல்லா இதாண்டி இல்லைங்க நீங்க.
இதண்டி விடுங்கோ ஒரு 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 இதண்டி விடுங்கோ.
தொதல் வந்து யாழ்ப்பாண தொதல் வந்து சரியான பதத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு நீங்கள் இடைவிடாது கிளறிக் கொண்டிருக்க வேண்டும் அகப்பையால். அவ்வாறு கிளறினால் கிள- கிளறினால் தான் அடிப்பிடிக்காது, ஒரு நல்ல தொதலை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்து கிண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அடுப்பும் சரியாக எரிய வேண்டும். ஓகே.
மிதமான வெப்பத்தில் வச்சு நீங்கள் என்ன வேண்டாம் சூட்டை பார்க்கணும். அதே நேரம் தொடர்ச்சியாக கிண்டி கொண்டிருப்பதன் மூலம் சிறந்த ஒரு தொதலை பெற்றுக்கொள்ள முடியும். அதை காட்டி சரியான பதம் வரைக்கும் நீங்கள் என்ன வேண்டாம் அழகான முறையில் கிண்டி கொண்டு இருக்கணும்.
கிண்டிக் கொண்டிருக்கணும்.
இப்படித்தான் கையிலெல்லாம் சுடும். அதுக்காக கிண்டலை நிப்பாட்டக்கூடாது. சுட சுட கிண்டி கொண்டு இருக்கணும்
கிண்டும் போது மகிழ்ச்சியாக கிண்டவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கிண்டும் பட்சத்தில் நல்ல சுவையான தொதல் உங்களுக்கு வரும். ஆகவே மகிழ்ச்சியாக கிண்டிக் கொண்டே இருங்கள். அஹ் இந்த தொதலை கிண்டி கொண்டிருப்பதில் இவருக்கு இவ்வளவு மகிழ்ச்சி என்று பாருங்கள். இவர் நல்லா கிண்டுவார்.
ஏ, அடுப்பு கூட எரியுது.
ம். இதான் அந்த உருட்டுன்றது. உருட்டுகளை பார்த்திருப்பீர்கள்.
உருட்டுக்கள் பலவிதம். இது தொதல் உருட்டு உருட்டுறவர் அகிலன்.
உருட்டு. இந்த உருட்டை பாருங்க, உருட்டை பாருங்க, உருட்டை பாருங்க. எப்படி உருளுதாண்டு பாருங்க. பதத்துக்கு வந்துட்டு இந்த உருட்டுக்களை பழகி பழகித்தான் நிறைய பேர் இன்றைக்கு பெரிய உருட்டுகளை செய்யறாங்க.
நல்லா உருட்டுவீங்க என்ன?
அந்த உருட்டுக்கள்ல வகைகள்ல தான் இது ஒரு பெரிய உருட்டு.
உருட்டுறவர் அகிலன். கரவையூர் அகிலன். ஆ?
சரி போல நீ ஊத்தலாம் போல
இல்லை இல்லை இன்னும்
இன்னும் கொஞ்சம் அடுப்பு
இப்படி சரியான பதம் வரையும் நீங்கள் என்ன பண்ணா கிண்டி கொண்டு இருக்கணும் அப்போ தான் சுவையான ஒரு தொதலை பெற முடியும்.
வந்து நாங்கள் நன்றாக தொதல் வந்து நல்லாக அடுப்பில் இருந்து இந்த பதத்துக்கு வரும்போது கொண்டு வந்து நாங்கள் தட்டியில் ஊற்றி விட்டுட்டோம். இனி கொஞ்ச நேரம் இறுக விடணும். இதை இறுக விட்டு வெட்டி எடுத்து சாப்பிடலாம். இஞ்சால பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளவு வட்டமாக நீட்டாக வந்து இதை வந்து பாருங்க கத்தியால் இருக்கா வெட்டுறேன். இப்போ கொஞ்சம் வெட்டேக்குள்ள ஒட்டி பிடிக்கிற தன்மை இருக்கு. கொஞ்சம் இறுக விடணும், கொஞ்சம் இறுகணும். இறுகைக்க நீட்டாக வரும். இங்க பாருங்க கட்டியாக இருக்கு. இந்த பாருங்க தொதல் எப்படி வந்திருக்கு பதமாண்டு பாருங்க. யாழ்ப்பாணத்து தொதல். ஆஹா, என்ன ஒரு சுவையான தொதல். நீங்களும் உங்களோட வீட்டில செய்றீங்க, சந்தோஷமா சாப்பிடுங்கள். என்ன ஒரு சுவை. மீண்டும் சாப்பிடணும் போல இருக்கு. ஒருக்கா சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. ஆஹா, நல்லா இருக்கு.